முருகா சரணம். காக்க காக்க கனகவேல் காக்க. வேல்மாறல் அப்படிங்கிறது ஒரு மகா மந்திரம். இதுல முருகனுடைய வேலுக்கு எவ்வளவு சக்தி இருக்கு, அது எவ்வளவு ஆற்றல் வாய்ந்தது, வேலோட மகிமை என்ன அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வேல் வகுப்புல வர பதினாலு பாடல்களை நான்கு சுற்றுகளா மாறி மாறி போட்டு அறுபத்தி நாலு பாடல்களா பாடுறதுதான் வேல்மாறல். அதுல வர முதல் பாட்டு எனக்கு மிகவும் பிடிக்கும். அந்த ஒரு பாடலை பாடிட்டு பிறகு அதனோட அர்த்தத்தை நான் விளக்குறேன். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துவுகன் வேலே. இதுதான் அந்த பாடல் வரி. இதுல வர முதல் சொல் திருத்தணியில். முருகனுக்கு எண்ணற்ற மலைகள் இருக்கு. இங்க ஏன் திருத்தணின்னு சொல்றாங்கன்னா, திருத்தணிகை மலைதான் முருகனுடைய கோபம் தணிந்த இடம். முருகனுக்கு கோபம் வருமா அப்படின்னா, இறைவனுக்கு மனிதர்கள் மாதிரி இன்பம், துன்பம், ஆசை, சினம் போன்ற உணர்ச்சிகள் கிடையாது. அப்ப ஏன் அவருக்கு அந்த தணிகைனா, நமக்குள்ள பொங்கக்கூடிய ஆசைகளை தணிப்பவர், நமக்குள்ள எழக்கூடிய தீய சிந்தனைகளை தணிப்பவர். இப்படி தனித்து ஆறுதல் படுத்தி ஒரு ஆன்மாவை தன்னிடத்தில் வைத்திருப்பதால் அவருக்கு பெயர் தணிகை மலையான். அடுத்த வார்த்தை உதித்த அருளும். முருகப்பெருமான் நினைத்த இடத்தில் எல்லாம் வந்து காட்சி தருவார். நினைத்த கணமே ஒரு ஞான சூரியன் போல உதித்து அருள் வழங்குவார். அடுத்த சொல் ஒருத்தன். நம்ம முருகனை நிறைய ரூபத்துல பார்க்கலாம். குழந்தையா பார்க்கலாம், வள்ளி தெய்வானையோட திருமண கோலத்துல பார்க்கலாம், ஆண்டி கோலத்துல பார்க்கலாம், ராஜ அலங்காரத்துல பார்க்கலாம். இப்படி ஒவ்வொரு விதமா காட்சி தந்தாலும் அந்த பரம்பொருளான இறைவன் ஒருத்தன் மட்டும்தான் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது மலைவிருத்தன். மலைகளுக்கு எல்லாம் அரசனாக இருப்பவன், அந்த மலையில் கம்பீரமாக வீற்றிருக்கக்கூடியவன். இதுதான் அதற்கு அர்த்தம். அடுத்தது எனதுளத்தில் உரை கருத்தன். முருகன் நம்ம உள்ளத்தில் இருக்கக்கூடிய கருத்தாக இருப்பவன். எங்க கருத்து அப்படின்னா எண்ணம். அவங்க அவங்க விதியை அவங்கவங்க எண்ணங்கள் தான் எழுதுது. உதாரணத்திற்கு ஒருத்தர் நல்லா படிச்சு பெரிய இடத்திற்கு போகணும்னு ஆசைப்படுவார். இன்னொருத்தர் படிக்காம எந்த பொறுப்பு இல்லாம இருக்கணும்னு ஆசைப்படுவார். இப்போ ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையை வழிநடத்தக்கூடிய ஆயுதம் அவங்க மனதில் தோன்றும் எண்ணங்கள் தான். அப்படி இந்த வரியை படிக்கும்போது முருகன் நம்மை எண்ணமாக மாறிவிடுவார். அடுத்த வார்த்தை மயில் நடத்து. நம்ம எல்லோருக்குமே தெரியும் முருகனுக்கு மயில் தான் வாகனம். முருகன்னு நினைச்சா அடுத்த நிமிஷமே நம்ம கண் முன்னாடி வருவது மயில். நம்ம மனசுக்குள்ள இருக்கக்கூடிய முருகனை எப்படி பாக்குறதுன்னு கேட்டா, அதற்கு முருகன் கவலைப்படாத, நான் என் கூட என்னோட வண்டியவே உன் கூட அனுப்புறேன், அது கூட நீ வா அப்படின்னு சொல்லி மயில் வந்து நம்மளை கூட்டிட்டு போகுமா. மயில் நம்மளை போய் முருகன் கிட்ட காட்டுமா. கடைசியா குகன் வேலே. குகன் என்றால் குகையில் வசிப்பவன் என்று அர்த்தம். எந்த குகைனா நம்ம மனசுங்கிற குகை. அந்த மனது குகைக்குள் வசிக்கும் முருகன் கையில் இருக்கக்கூடிய வேலே என்னை காப்பாற்று அப்படின்னு சொன்னா யாமிருக்க பயமேன்னு கையில் வேலோடு நிற்பாராம். இப்படி உருகி உருகி வேல்மாறல் படிச்சா முருகனுடைய ஆறுமுக தரிசனம் நம்ம மனசுல வரும். அந்த மனம் என்கிற மயில் மேலே ஏறி முருகன் விளையாட விளையாட ஞானம் சித்திக்கும். ஞானம் வந்தால் வாழ்க்கையில் வெளிச்சம் வரும். வெளிச்சம் வந்தால் பாதை தெரியும். பாதையில் சென்றால் முருகன் இருக்கக்கூடிய முருகன் இருக்கக்கூடிய இடத்திற்கு செல்லலாம். இந்த வேல்மாறல் படிக்க படிக்க எப்பேற்பட்ட நியாயமான பிரார்த்தனையும் நிறைவேற்றப்படும். முருகன் நம்ம இல்லம் தேடி வருவார். அந்த வேல் நம்ம வீட்டுல நடமாடுவது மனப்பூர்வமான உணர முடியும். இதற்கு அடிப்படை விஷயம் அசைக்க முடியாத நம்பிக்கை. இப்படி நம்பிக்கையோடு நாங்க ஒரு நாள் வீட்டுல வேல்மாறல் படிச்சு முடிச்ச பிறகு இப்படி ஊதுவத்தி சாம்பல்ல பட்டையோட இருக்கக்கூடிய பாலமுருகன் வேல் வடிவத்தில் காட்சி தந்தவா தந்ததை பார்த்து நாங்க எல்லோருமே பிரமிச்சு போயிட்டோம். இதே போல முருகனுடைய அருள் நம்ம எல்லோருக்கும் எப்போதும் நிறைஞ்சு கிடைக்கும். இதனால் யார் என்ன சொன்னாலும் நம்ம முருகனை மறக்க மாட்டேன்னு நினைச்சா வாழ்க்கையை நம்ம நினைச்சதை விட சிறப்பாக இருக்கும். வேலும் மயிலும் சேவலும் துணை, சத்தியமாவது சரவண பவவே. நன்றி.